12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை தற்போது பார்க்க.
தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 5/6/2023 திங்கட்கிழமை. மூலம் நட்சத்திரம் இரவு 3:33 வரை, பிறகு பூராடம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நேற்று முன்தினம் சொன்ன செல்வ வளம் குவித்து வாழ என்ன செய்யணும், பணத்தை எப்படி மதிக்கணும், பணம் வாங்குறது எப்படி வாங்கணும், வீட்டு வாயற்படியில் வாங்கக்கூடாது, அந்த பணத்தை எண்ணுகிற பொழுது நம்ம பக்கமாக பணம் வர்ற மாதிரி என்றதா, பிறர் பக்கம் போகிற மாதிரி என்றதா, ரூபாயை வலது கையால் வாங்கணும் அப்படிங்கிற பற்றியெல்லாம் சொன்னேன். அதனுடைய தொடர்ச்சியாக உங்களுக்கு சொல்ல, பணப்பெட்டி வைக்கின்ற இடம் இருக்குல்ல, எல்லாருமே பீரோவில் வைப்பாங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட பீரோவில் வைக்கிறத காட்டிலும் வச்சால் தவறு இல்லை. அதுக்குள்ளே நீங்கள் வந்து இரும்பு பீரோவுக்குள்ளே மரப்பெட்டிக்குள்ளே பணத்தை வைக்கணுமா? ஏன்னா மரம் வந்து வளரக்கூடியது, வளர்ச்சி அடையக்கூடியது மரம். ஆனால் இரும்பு வந்து அப்படியே இருக்கும். ஆகையினாலே இரும்பு அது ஒரு உலோகம், மரம் என்பது அது கிளை விரித்து அது மரமாக அது வளர்றது. ஆகையினாலே மரப்பெட்டியில் நம்ம வச்சோம் அப்படின்னா மகாலட்சுமி வாசம் செய்யும் இடங்கள்னு சொல்கிறதுல தூய்மையாக வச்சுருக்கணுமா அந்த இடத்த. அப்படி வச்சதுக்குள்ளே வைக்கிறோம். அப்போ லட்சுமி படம் வச்சதில் வைப்பாங்க சில பேர். படத்துக்கு மேலே ரூபாய் நோட்டு வைக்கக்கூடாது. இலக்குமி வந்து பணத்தை பார்க்கிற விதத்தில் வைக்கணுமா. அதுக்கு எதிர்த்தாப்பில் ஒட்டி வச்சோம் அப்படின்னா அது உள்ளே வந்து பார்க்கும். சில இடங்களில் நீங்கள் இப்படியெல்லாம் பூஜை ரூம் இருக்கலாமா ஐயா, இது மாதிரி இந்த இடத்துலலாம் இப்படி கேஷ் பாக்ஸ் வச்சுருக்கோம், இந்த இடத்துல இப்படி இருக்கோம், இதெல்லாம் நல்லா இருக்கா, இப்படி வச்சோம்னா எங்களுக்கு நல்லா தொழிலில் வந்து கல்லாப்பெட்டி வைக்கிற இடம் கரெக்டாக இருக்கான்லாம் கேட்பாங்க. நம்ம வந்து தொழில் நிலையம் வச்சுருக்கோம் அப்படின்னா உட்கார்ற போது எதிர்த்தாப்பில் அந்த குரு படம் இருக்கணும். குரு பார்க்கக்கூடிய நன்மை அப்படிங்கிறாங்க. நமக்கு அனுகூலம் தரக்கூடிய தெய்வ படங்கள், குரு படங்கள் நம்ம பார்வையில் இருக்கணும். ஆனால் வந்தவங்க நம்மளை பார்க்கணும், நம்ம அந்த தெய்வத்தை பார்க்கணும். அப்படி இருந்தால் அப்படின்னா நல்லாயிருக்கும். மகிழ்ச்சி இருக்கிற இடத்துல தான் இலக்குமி குடியிருப்பாளாம். சினம் இருக்கும் இடத்தில் பணம் இருக்காதும்ப. அதனால கோபத்தோடு இருக்கக்கூடாது, எப்போவுமே சிரித்த முகத்தோடு இருக்கணும். சிடுமூஞ்சியாக இருக்கிறது, எரிஞ்சு விழுகிறது, இப்படியெல்லாம் இருந்தால் பணம் தங்காது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வீட்டில் 4 மூலை இருக்கு இல்லையா, அதில் வந்து தென்மேற்கு மூலையை பார்த்துக்கணும். அதுதான் குபேரன் வாழுகின்ற இடம், பணம் வந்து சேமிக்க வைக்கின்ற இடம்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் தொழில் முடித்து வருகின்ற பொழுதோ அல்லது அங்கே நீங்கள் வந்து இந்த மாதிரி கேஷ் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வளர்ச்சி நல்லாயிருக்கும். அது மாதிரி தென்மேற்கு மூலை உலோக பெட்டிகளில் பணம் வைப்பதை காட்டிலும் மரப்பெட்டிகளில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அப்படி மட்டுமல்ல, அந்த கேஷ் பாக்ஸை திறக்கிற போது அல்லது கல்லாவில் வந்து உட்கார போதெல்லாம் அஷ்டலட்சுமியினுடைய பெயரை நம்ம உச்சரிக்கணுமா. அப்படியெல்லாம் உச்சரித்தோம் அப்படின்னா அந்த செல்வ வளம் குவித்து வாழ நமக்கு வழி பிறக்கும். இதெல்லாம் முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம செய்கிறோம். இருந்தாலும் கூட இந்த கருத்துகள் வாழ்க்கையில் பலருக்கும் வளம் சேர்த்திருக்கிறது என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, எதிரிகள் உதிரியாகும் நாள். எதிர்பார்த்த காரியங்கள் இனிதாகவே நடக்கும். உங்கள் ராசியிலேயே குரு ராகுவோடு இணைந்திருக்கிறார். ராகுவை போல கொடுப்பானும் இல்லை என்பார்கள். எனவே கொடுக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசியில் இருக்கின்ற பொழுது பொருளாதார நிலை திருப்திகரமாகவே இருக்கும். குடும்ப முன்னேற்றமும் கூடுதலாக இருக்கும். இரண்டிலே சூரியன் புதன். கல்வி சம்பந்தமாக நீங்கள் பிள்ளைகளுக்கு ஏதேனும் புது முயற்சி எடுத்தால் அல்லது மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்தால் அது கைகூடும். அது மட்டுமல்ல, நினைத்த காரியங்களும் நினைத்த நேரத்தில் நடைபெறும் விதத்திலேயே இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் நீங்கள் சிந்தித்து செய்ய வேண்டும். அவசர முடிவெடுத்தால் அல்லல்கள் ஏற்படும். அரைகுறையோடு பல பணிகள் நிற்கலாம். நீங்கள் நண்பர்கள் என்று சொல்லியோ உறவினர்கள் என்றோ உதவி செய்ய போய் அது உபத்திரவத்தில் முடியலாம். நன்மை செய்தாலும் அது தீமையாக முடிகின்ற நாள். உத்தியோகத்தை பொறுத்தவரை அதை தக்க வைத்துக் கொள்ள பெரும் பிரயாசம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வீண் பழிகள் வராமல் பார்த்துக் கொள்வது உங்கள் புத்திசாலித்தனம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு நிதிநிலை உயர்ந்து நிம்மதி காணுகின்ற நாள். நிழல் போல தொடர்ந்த கடன் சுமை குறையும். அடுக்கடுக்காக நல்ல தகவல்கள் இல்லம் தேடி வரலாம். வியாபார விரோதங்கள் விலகும். நேற்று பாதியில் என்ற பணி இன்று மீதியும் செய்து முடிப்பீர்கள். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது சம்பந்தமாக சிந்தித்து செயல்படும் நேரமாக இந்த நாள் அமைகின்றது. கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஒரு இனிய நாள். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்தில் குரு வீட்டில் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய சிந்தனைகள் வெற்றி பெறும். சிநேகிதர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் வாங்க கொடுக்க இன்று உகந்த நாளாக இருக்கின்றது. தேவையற்ற வீண் வாக்குவாதங்களால் வந்த பிரச்சனைகள் இன்று மாறும். அது மட்டுமல்ல, புதிய பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு உண்டு. நூதன பொருட்களை வாங்கி மகிழப் போகின்றீர்கள். செவ்வாய் பலம் நன்றாக இருப்பதால் என்றைக்கோ கொடுத்த கடன்கள் இன்று உங்களுக்கு வசூலாகலாம். செவ்வாய் நீச்சம் பெற்று சனியை பார்ப்பது ஒரு வழிக்கு நன்மைதான். ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் குரு பார்வை இருக்கின்றது. எனவே நீங்கள் செயல்பட்ட காரியங்களெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். முதலீடுகள் உங்களுக்கு தேவை என்று நீங்கள் யாரிடமாவது உதவி கேட்டால் தொழிலுக்கான முதலீடுகள் உங்களுக்கு வரலாம். அலுவலகத்தில் கூட உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். அது மட்டுமல்ல, வாங்கல் கொடுக்கல்கள் சரளமான நிலையில் இன்று இருக்கப் போகின்றது. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். அரசியல் சார்ந்தவர்களுக்கு அல்லது ஏதேனும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் திடீரென வரப்போகிறது. அந்த பொறுப்புகள் மூலமாக அவர்களுக்கு புகழும் கூடும். இந்த நாள் நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் திடீர் பயணத்தால் திருப்பங்கள் ஏற்படுகின்ற நாள். சேமிப்பு உங்களுக்கு உயரும். அஷ்டமத்தில் வியாழன் இருப்பதால் பழைய வாகனங்கள் பழுதாகி பழுதாகி செலவு வைக்கிறதே என்று சொல்லி கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்குவதிலே நீங்கள் ஆர்வம் காட்டுவீர்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு நீண்ட நாளாக இழுபறி நிலையில் இருந்த காரியங்கள் இப்பொழுது சிறப்பாக முடிவடையும். பெரிய மனிதர்களின் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். பிரச்சனையில் தீர புதிய வழிமுறைகள், புதிய யுக்திகளை கையாள முயற்சி செய்யுங்கள். அதே நேரத்தில் இன்று திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரம் என்பதால் அனுமனை வழிபடுவது நல்லது.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு செல்போன் வழி செய்தி சிந்திக்க வைக்கின்ற நாள். செய்தொழிலே உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பல பணிகள் பாதியில் இருக்கிறது என்று கவலைப்பட்டு வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் பற்றிய சிந்தனையும் அதிகரிக்கும். அந்த மாற்றங்கள் எல்லாம் வருகின்ற நேரம் இந்த நேரம். அதே நேரத்தில் சனி 5இல் இருக்கிறார். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. பிள்ளைகளை நெறிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் வெளியூரிலோ அல்லது படிப்பில் இருந்தாலும் சரி, அவர்கள் இருக்கும் இடத்திற்கு நீங்கள் செல்ல முடியாவிட்டாலும் கூட தொலைபேசி வாயிலாக அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு செவ்வாய் பலம் நீச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரனோடு ராசிநாதனோடு இருப்பதால் பொருளாதார நிலை திருப்தியாகவே இருக்கும். மாலை நேரம் மகிழ்ச்சியாக அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு வியக்கும் தகவல் வீடு வந்து சேர்கின்ற நாள். இல்லம் கட்டி குடியேறும் எண்ணம் நிறைவேறப் போகின்றது. அல்லது இல்லம் வாங்கி குடியேறும் எண்ணமும் நிறைவேறலாம். ஆறிலே குரு இருக்கின்றார். சகட யோகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு தொகை செலவழிந்தால் அடுத்த தொகை தானாகவே வந்து சேர்ந்துவிடும். எனவே பொருளாதாரத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மனதில் தெம்பும் உற்சாகமும் குடிகொள்ளும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்கள் பிரச்சனைக்கு தீர வழிகாட்டும். இந்த நாள் இனிய நாள். தனுசு ராசி நேயர்களே, ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். அஷ்டமாதிபதி இருப்பதனாலே அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாகவே இருக்கும். நட்பு கூட பகையாகலாம். அலுவலகத்தில் வீண் பிரச்சனைகள் வந்து சேரப்போகின்றது. அருகில் இருக்கும் சக பணியாளர்களை அனுசரித்துக் கொள்வது நல்லது. வளைந்து கொடுத்து செல்லுங்கள். அது மட்டுமல்ல, மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாக இருந்த இன்று உங்களுக்கு அவர்களுடைய இணக்கம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அவர்களுடைய வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் 7ஆம் இடத்திலே சுக்கிரன். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதிகார வர்க்கத்தின் ஆதரவு கிடைக்கும். பயணங்கள் பலன் தருவதாக இருக்கும். தூர தேசத்திலிருந்து கூட தொலைபேசி வழியில் வரும் தகவல் நல்ல தகவலாக உங்களுக்கு இருக்கலாம். இந்த நாள் நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம். எனவே எதை நீங்கள் செய்தாலும் சிந்தித்து செய்ய வேண்டும். தடைக்கற்களெல்லாம் படிக்கற்களாக மாற வேண்டுமானால் உங்களுக்கு சிந்தனை ஆற்றலும் வேண்டும். சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆன்மீக பெரியவர்கள், அருகில் இருக்கும் அனுபவஸ்தர்களிடமெல்லாம் ஆலோசனை கேட்டு செய்வது நல்லது. புது முயற்சிகளில் அதிகமாக ஈடுபடுவதன் போது சில தடைகளும் தாமதங்களும் வரத்தான் செய்யும். சனியை மந்தன் என்று சொல்வார்கள். மந்தகதியில் இயங்கும். எனவே நீங்கள் அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஒரு வேலையை ஒரு முறைக்கு இருமுறை செய்யும் சூழல் ஏற்பட்டாலும் முடிவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழும் நாள். கொள்கை பிடிப்போடு செயல்படுவீர்கள். தொழில் அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்திகள் உண்டு. எதிர்பார்த்த பணவரவு பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்கலாம். பெரிய மனிதர்களின் சந்திப்பு உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். இந்த நாள் யோகமான நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.